வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது குறள். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் அறத்துப்பால் கீழே வருது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதுக்கு பலரும் பலவிதமாக விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இது என்னுடைய விளக்கம். இப்போ மலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த வேர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மலருங்கிறது பூ. ஸோ அதனுடைய மெயினான பணி வந்து விதைகளை உருவாக்குவது, அதுலேயும் ஒரு தரமான விதைகளை உருவாக்குவது. ஸோ ஒரு மலர் போன்று, மலர் எப்படி விதைகளை அது சென்ற இடமெல்லாம் ஒரு விதைகளை உருவாக்குமோ, அதே மாதிரி ஒரு மனிதனும் அவன் செல்லும் இடமெல்லாம் இன்னொருத்தரை டெவலப் பண்ணுற மாதிரி போயிட்டு இருந்தா அவங்க இந்த பூமியில் இல்லாதப்பவும் அவங்களுடைய புகழ் நீடிச்சு வாழும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய அர்த்தமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய விளக்கம். ஏன்னா இதில் மிசை அப்படிங்கிற வேர்ட் எடுத்திங்கன்னா, சிந்து நதியின் மிசை நிலவினிலேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்போம். அதில் சிந்து நதிக்கு மேலே இருக்கும் நிலவு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மிசை வேர்டு வருது. அடுத்தது ஏகினான் அப்படிங்கிறது தந்தையின் கட்டளையை ஏற்று ராமன் காட்டுக்கு ஏகினான் அப்படின்னு ஒரு சென்டென்ஸில் ஃபார்ம் ஆகும். ஸோ அங்கே ஏகினான்ங்கிறது செல் செல்றதுங்கிறது லைக் செல்லுதல்ங்கிற மீனிங்கில் வரும். ஸோ மலர் மேலே செல்லுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் ஃபஸ்ட்டு த்ரீ வேர்ட்ஸுக்கு போட்டால், ஸோ ஒரு மலர் எப்படி போகிற இடமெல்லாம் அதனு அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை உருவாக்கி, தரமான விதைகளை உருவாக்கி அடுத்த தலைமுறையை உருவாக்குமோ, அந்த மாதிரி ஒரு மனிதனும் அவன் செல்லும் இடமெல்லாம் ஒரு தரமான மனிதர்களை உருவாக்கி கொண்டே சென்றால் அவனுடைய புகழ் வந்து அவன் மறைவிற்கு பின்னாலும் இந்த பூமியில் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் விளக்கமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய விளக்கம். மறுபடியும் நான் குறளை சொல்கிறேன். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஸோ இதையும் நீங்களும் கடைப்பிடிச்சு பாருங்கள் உங்கள் லைஃப்பில். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை முன்னேற்றத்துக்காக என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம். அது ஒரு சின்ன முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, பெருசு பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்குற அடுத்த ஒரு பர்சனை டெவலப் பண்ணணும்னு நினைங்க. அது அது நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நன்றி.